தற்போது நம்முடைய பாஜக செய்தி தொடர்பாளர் திரு புரட்சி கவிதாசன் நேரலையில் இணைகிறார். வணக்கம் திரு புரட்சி கவிதாசன். இப்ப தபால் வாக்குகளின் முன்னிலை நிலவரப்படி முன்னணி முகத்தோட இருக்கிறீங்க.
வணக்கம்.
இது அப்படியே வெற்றியா மாறுமா, இல்ல இது வேற வகையில எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
இல்ல, தபால் வாக்கு அப்படிங்கிறது படித்தவர்கள், அரசு ஊழியர்கள், தேர்தல் பணியில இருப்பவர்கள், அவர்களுடைய வாக்குகள் தான்.
ம் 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 ம்
அதனால தேர்தல் களத்துல பல்வேறு சாம்பிள்ஸ் இருக்கு, மாதிரிகள்.
ம் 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 ம்
அந்த மாதிரிகள்ல ஏழை கூலி தொழிலாளர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், அது மாதிரி முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், உடைமையாளர்கள், உடைமை இல்லாதவர்கள், கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆட்பட்டவர்கள், இப்படி பல்வேறு காரண காரியங்கள் இருக்கின்றன.
ம் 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 ம்
அதுல தபால் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளுடைய கருத்து தான்.
ம் சரி.
அதனால அந்த ஒரு கருத்தையே வைத்து நான் முழுமையான முடிவுக்கு வந்துவிட முடியாது.
ம் ம் ம்
ஆனால் இது இது ஒரு ஒரு சாம்பிள்ல இந்த சாம்பிள் வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா பிஜேபிக்கு ஆதரவாக.
ம் ம் இதுதான் ட்ரெண்டுங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? இதுதான் ட்ரெண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல பீகார் மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, பீகார் மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை ஒரு சான்றா எடுத்துக்கலாம், இதை ஒரு ஆதாரமா எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம் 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 ம்
ஆனா இதை ஒட்டியும் வெட்டியும் முடிவுகள் வந்துட்டு ஒரு மார்ஜின்ல மாறலாமே ஒழிய நாங்கள் இதை விட அதிகமாக எதிர்பார்க்கிறோம்.
ம் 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 ம்
ஏன்னா பீகார் வந்து இப்பதான் வெளிச்சத்தை பார்க்கிறது, முன்னேற்றத்தை பார்க்கிறது, வளர்ச்சியை பார்க்கிறது.
ம் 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 ம்
ஆஹ் நான்கு வழிச்சாலைகள், எட்டு வழிச்சாலைகள், ஆஹ் விமான நிலையங்கள், ரயில்வே தண்ட இணைப்புகள், அது மாதிரி வெளி உலகத்தோடு பீகார் இந்த பத்தாண்டுகளிலே தான் இணைந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
ம் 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 சரி.
அதனால
இருபது ஆண்டு
ஆ
வளர்ச்சியை பார்த்த மக்கள் இந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய
இருபது ஆண்டு பத்தாண்டுங்கிற
ம்
என்டிஏ கூட்டணிக்கு தங்களுடைய அமோகமான ஆதரவை வழங்குவார்கள் என்று நாங்கள் அழுத்தம் திருத்தமாக நம்புகிறோம்.
ம் ஆ
மேலதிகமா இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி தீவிர வாக்கு வாக்காளர் பரிசீலனை, அந்த அதை பொறுத்து வந்துட்டு எதிர்கட்சிகள் பொறுப்பற்ற முறையில விமர்சனம் செய்தது.
ம் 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 ம்
நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கே நம்பிக்கை இல்லைன்னா என் பேர்ல எப்படி நம்பிக்கை வைப்பாங்க?
ம்
அதனால வாக்குச்சூரி, அது வாக்கு திருட்டு, ஆஹ் ஓட்சூரி அப்படின்னு சொல்லி மலிவான அரசியலை ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர் செய்தது என்பது உண்மையிலே நான் ஒத்துக்கிறேன்.
ம் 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 ம்
ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் பீகார் மக்களுடைய கவர்ந்திருக்கக்கூடிய இளம் தலைவராக, நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார்.
ம் ம்
அதில் மாற்று கருத்து இல்லை.
சரி.
ஆனால் அவங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடியவங்க கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் குட்டையில போய் குதித்து நான் ஒரு மக்கள் தொண்டன் அப்படின்னு நிரூபணம் செய்யறது, அது புரோட்டோகால் பாதுகாப்பு விதிகளை எல்லாம் கொஞ்சம் கூட சட்டம் செய்யாம அவர் போறது, அது மாதிரி ஏற்கனவே பாரத் ஜோடோ அப்படின்னு யாத்திரை நடத்துறது.
ம் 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 இல்லை, இதுல என்ன இருக்கு புரட்சி கவிதாசன், ஒரு குளத்துல குதிச்சு உங்க மக்களோட மக்களா நான் இருக்கேன்னு சொல்றதுல என்ன குட்டையில குதிச்சு அவர் இப்படிலாம் பண்றாருன்னா என்ன அர்த்தம்?
ஏங்க குட்டை, ஏங்க போய் இந்த வயல்ல போய் நாத்து நட்டு களை பறித்து கதிர் அறுத்து கல்லுடைத்து டீ கடையில போய் டீ ஆத்தி தான் நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம் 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 ம்
குட்டையில குதிக்கிறது மக்களோட மக்களாக நான் இருக்கேன் அப்படின்னு எந்த விதத்துல சொல்லுவோம்?
ம் ம் சரி, அதுல என்ன தப்பு, அதுல என்ன தவறு பார்த்தீங்க நீங்க?
அதனால நீங்க ராகுல் காந்தி இல்ல இல்ல ராகுல் காந்தி எங்கெல்லாம் பிரச்சாரத்திற்கு போகிறாரோ அங்கெல்லாம் பிஜேபிக்கு வெற்றி முகம் இருக்கும்.
ம் ம் ம்
அதனால தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகணும்.
ம் ஆ ம்
அப்பதான் பிஜேபி ஜெயிக்கும், பிஜேபிக்கு சாதகமான விஷயங்கள் மாறும்.
ம் ம்
அதனால எதிர்கட்சி தலைவரா காங்கிரஸ் கட்சியினுடைய பொது பொதுச் செயலாளர் ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் பிஜேபிக்கு அது ஒரு கிளீன் ஸ்வீப்பை தான் கொடுக்கும்.
ம் ம் ரைட். இல்ல இன்னொன்னு, வெறுப்பு அரசியலை பீகார்ல ரொம்ப அதிகமா பேசுனீங்க அப்படிங்கிறத சொன்னாங்க.
அதனால
தமிழர்கள் மேல வெறுப்பு அரசியலை பிரதமர் பேசினாருன்னு சொன்னது முதற்கொண்டு சத்பூச்சையை வந்து எதிர்கட்சியினர் அவமதிச்சுட்டாங்க. அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவதற்கான முயற்சியை இவங்க சுத்தமாவே விரும்பல. இப்ப சீதாவுக்கு கோயில் கட்டுறோம், அதையும் அவங்க விரும்பல அப்படின்னு சொல்லி வெறும் மதம் சார்ந்து இல்ல வெறுப்பு அரசியலை விதைத்து அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை மாற்றுவதற்கு இல்ல வெற்றி பெறுவதற்கான முனைப்பு காட்டினாங்க பாஜகவினர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு உங்க பதில் என்ன?
இல்லைங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இனக்குழுவுலையும் அதாவது மானம் பெரிதா உயிர் பெரிதா அப்படின்னு சொன்னா தமிழகத்தை பொறுத்த வரையில மானம் பெரிது அப்படின்னு வாழக்கூடிய கூட்டம்.
ம் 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 ம்
இது அறிவுபூர்வமா இது சரியா, விஞ்ஞானபூர்வமா இது சரியானா இல்ல.
ம் ம்
ஆஹ் பசியா ஆடையா அப்படின்னு ஜீவா அவர்களுக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் வாதம் வரும் பொழுது ஒருவன் பசிக்கு உணவை முதலில் தேடுவானா அல்லது தன்னுடைய நிர்வாணத்துக்கு ஆடையை தேடுவானா அப்படின்னு விவாதங்கள் வந்துட்டு சூடு பறந்த காலம் அறுபதில் நடந்தது.
ம் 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 சரி.
அது மாதிரி பொருளாதார தேவையை விட அவனுடைய ஆன்மீக தேடல், அதாவது ஆத்மார்த்தமான தேடல், மன ரீதியான தேடல் என்பது முந்தி செல்லும்.
ஆ ம் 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 வரேன். ம் சரி.
அதனாலதான் சென்டிமெண்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதனால அங்கே உள்ள சென்டிமெண்ட்ஸ் என்னன்னா, இங்க இருக்கிற பொறுப்பான மாநிலத்தின் முதலமைச்சர் உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட திமுக தலைவர்கள், மூத்த மந்திரிமார்கள் எல்லாம் நீங்க பீகாரிகளை எவ்வளவு கொச்சைப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் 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 ம்
என்டிஏ கூட்டணியில இருக்கும், அது தேஜஸ்வி யாதவ் ஒரு part and parcel of the N D A கூட்டணி.
ம் ம்
அப்ப அந்த கூட்டணி வந்து பீகாரிகளுடைய முகமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவை நீங்க கையில வச்சுக்கிட்டு, ஆனால் தேஜஸ்வி யாதவ் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பீகார் மக்களை பானிபூரி விற்பவர்கள், டாய்லெட் கழுவக்கூடியவர்கள், ஹிந்தி படிச்சா அதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு எல்லாம் நீங்க கேவலமா பேசியது உண்மையா பொய்யா?
ம் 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 இல்ல, ஒருவேளை அவங்க தப்பு செய்யறாங்கன்னே வச்சுக்கிறோமே, அதற்கு இதுதான் பதிலடியா?
தயவு செய்து சொல்லுங்க.
பீகாரிகள் தமிழகத்தில் திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள், திமுகவோ அது கட்சின்னு நீங்க சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க. ஆனாலும் தமிழ்நாட்டில் அப்படியான ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறது அங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா? ஆல்ரெடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபி பீகாருடைய அபிஷியல் பேஜில் தமிழ்நாட்டில் பீகாரிகள் அடிச்சு கொல்லப்படுறாங்கன்னு போட்டு ஒரு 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 மோசமான ஒரு அமைதியின்மை நிலவக்கூடிய ஒரு சூழல் கூட போன வருஷம் கூட நம்ம பார்த்தோம். இப்போ இதெல்லாம் வந்து வெறுப்பு அரசியல்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு உங்க பதில் என்ன சுருக்கமா?
ஏங்க, நடப்பு அரசியலை வெறுப்பு அரசியல் என்று யார் சொன்னது?
ம் இல்ல, அது நடப்பு அரசியலான்னு தான் கேட்கிறாங்க.
தமிழ்நாட்டுல நடந்த இல்ல தமிழ்நாட்டில் நடந்த விஷயங்களை, தமிழ்நாட்டுல அங்கொன்று இங்கொன்றுமாக நடந்த விஷயங்களை வடக்கன்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லுவாங்க.
அது நடந்துதா நடக்காததை சொன்னீங்கன்னு. ஆ ஆ ம் ம் ம்
ஆஹ் சாதாரணமா கிண்டல் பண்றதுக்கு ஒரு படிப்பறிவு இல்லாத அல்லது ஒரு கரடுமுரடான நபரை பற்றி சொல்லுவாங்க, என்ன வடக்கன்ஸ் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வடமாநிலத்து உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் தமிழகத்துல குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் கேவலப்படுத்தப்பட்டார்கள், கொச்சைப்படுத்தப்பட்டார்கள்.
ம் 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 இல்ல, வடக்கன்ஸ்னு சொல் யாருங்க அப்படி சொன்னது?
ஆனா எங்களுக்கு இல்ல இல்லங்க
தமிழ்நாட்டில் அப்படி யாரும் நம்ம அதை ஏற்கல. எந்த கட்சி வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க? யார் சொன்னா?
சார், வடக்கன்ஸ் அப்படின்னு கிராம பொதுவா சொல்ற அளவுக்கு மாறி இருக்குன்னு சொன்னேன்.
ஒரு காலத்துல மதராசி.
ஆனால் பீகாரிகள் பீகாரிகள் இல்ல சார், இல்ல தயாநிதி தயாநிதி மாறன் அவர்கள் ஆஹ் பீகாரிகள் டாய்லெட் கழுவுவதற்கு தான் லாயக்கு என்று சொன்னதும், அதுபோல ஆர் எஸ் பாரதி போன்றவர்கள் பான்பராக்கு விற்பதற்கும் பானிபூரி விற்பதற்கு தான் பீகாரிகள் ஆஹ் லாயக்கானவர்கள், இந்தி படித்தால் அதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் அது என்னங்க வடக்கன்ஸுங்கிறது கூட ஒரு டீசெண்டா இருக்கும்.
ஆமாங்க, அது யாரும் ஏற்கல. இல்ல திமுக செய்தி தொடர்பாளர்களோ இல்ல யாராவது சொன்னா அது நீங்க சொல்லுங்க, அது தவறு தான், பிரச்சனை கிடையாது. ஆ இல்ல அந்த மாதிரி இல்ல இல்ல பொன்முடி பானிபூரி விற்கிறாங்க அதெல்லாம் சொன்னாரு. இல்ல இல்ல திரு புரட்சி கவிதாசன் ஒரே நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க திரு புரட்சி கவிதாசன்.
ஆனா
புரட்சி கவிதாசன், நீங்க பொதுவெளியில பேசுறீங்க, பார்த்து வார்த்தைகளை கவனமா பேசுங்க. பீகாரிகள் டாய்லெட் கழுவதான் லாய்க்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்றீங்கன்னா அதற்கான தகுந்த இதோட நம்ம சொல்லணும். பொதுவெளியில அப்படி போற போக்குல சொல்லக்கூடாதுல்ல.
தயாநிதி மாறன் அவர்கள் சொன்னார்கள்,
டாய்லெட் கழுவதான்
உறுதியா இருக்கு,
தயாநிதி மாறன் அவர்கள்
லாய்க்கு அப்படிங்கிற
உறுதியா இருக்கு,
சொன்னதை
வார்த்தை இருக்குதா?
இருக்குங்க இருக்குங்க.
உறுதியா உறுதியா இருக்கு, உறுதியா இருக்கு.
இருக்கா?
நான் வந்துட்டு அவங்க அவதூறு வழக்கு தாக்கல் செய்தால் அதை எதிர்கொள்வதற்கு தயாரா இருக்கேன்.
ஆமாம், மாறன் அவர்கள் சொன்னது உறுதியா இருக்கு.
சரி, ரைட்,
ஏன்னா அவதூறு அவதூறாக நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
சரி. ம் நீங்க பயன்படுத்தின வார்த்தைகள் தான் அவர் பயன்படுத்தினாரான்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான்.
நான் ஒரு கற்றறிந்த வழக்கறிஞர், அதனால சொல்லுகிறேன். திமுக திமுக ஊபிக்காரர்களையும் பீகாரிக்காரர்களையும் எந்த அளவுக்கு கொச்சையான, இழிவான, மலிவான, அவதூறான வார்த்தைகளால் பேசினார்கள் என்பதை நான் ஆதாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்ய போதுமான ஆவணங்கள் இருக்கிறது.
ரைட், சரி, ம் ரைட், நன்றி. சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆலந்தூர் பாரதி ஆலந்தூர் பாரதி கட்சியினுடைய பெரிய பொறுப்பாளரும் பேசியிருக்கிறார்.
ஏன்னா எங்களை பொறுத்தவரையில பிஜேபியை பொறுத்தவரை முப்பது கோடி முகமுடையார், உயிர் மெய்ப்புறம் ஒன்றுடையார், செப்பு மொழி பதினெட்டு உடையார், எழில் சிந்தனை ஒன்றுடையார் என்கிற பாரதியுடைய பண்பாடுதான் பிஜேபியுடைய கருத்து.
ம் ம் ரைட், ம்
அதனால நீ நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி இந்தியர்களையும் அனைவரும் ஒரு நிலை, அனைவரும் ஒரு தாயின் பிள்ளைகள் அப்படிதான் பார்க்கிறோம்.
ம் நன்றி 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 நன்றி.